சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீதிரு நட்சத்திரங்கள் அப்படின்னு பன்னிரெண்டு நட்சத்திரங்களை குறிப்பிடுவோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டு பிரித்து குறிப்பிடுவோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்காவது ஒரு பொருளை கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த நாட்களில், இந்த பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் வர நாட்களில் ஒருத்தருக்கு நீங்கள் கடனாக ஒரு தொகையை கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த தொகை அப்படின்றது வந்து திரும்ப வராது உங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பயணம் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து ஒரு வேளை டைம் கரெக்டாக இல்லை அப்படின்னா அவங்க திரும்பி வரமாட்டார்கள். அதே மாதிரி யாத்திரைக்கு போனாங்க அப்படின்னாலும், இந்த நட்சத்திரங்கள் யாத்திரைக்கு போனாலும் அவங்க திரும்பி வரமாட்டாங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு நோய் வருது அப்படின்னாலும், ஸோ அந்த நோயிலிருந்து மீள்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த நபருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது. ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்ய முப்புற கேட்டை தீதுரு விசாகஞ்சோதி சித்திரை மகம் மீறாரும் மாதனங்கோண்டோர் தாரார் வழிநடைப்பாட்டார் மீளார் பாய்தனில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே. அதாவது பாம்பின் வாயில் சிக்கிய தேரை எப்படி வெளியில் வரும் அந்த மாதிரி தான். இந்த மாதிரியான செயல்களை வந்து இந்த நட்சத்திர நாட்களை நம்ம வந்து செய்யக்கூடாது. திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, மகம், சுவாதி இந்த பன்னிரெண்டு நட்சத்திர நாட்களையும் நான் மேல் சொன்ன இந்த மூன்று விஷயங்களுமே வந்து செய்யக்கூடாது. இதுதான் வந்து இந்த தீதிரு நட்சத்திரத்தோட விஷயங்கள் அப்படின்றது.